Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஆம் பிரியமானவர்களே, இதோ வேதம் சொல்லுகிறபடி இயேசு கிறிஸ்துவாகிய குமாரனை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களெல்லாம் நித்திய ஜீவனை அடைவார்கள். அவர் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தம்முடைய ஒரே பேரான குமாரனை நம்மீது அன்பு வைத்தபடியினால் அவர் இவ்வளவாய் உலகத்தில் தந்தருளினார். பிதாவாகிய தேவன் தம்மை உண்டாக்கி நமக்கு ஜீவனை கொடுத்து நம்மை நடத்தின தேவன் நாம் சாத்தான் பிடியில் சென்று பாவத்திற்குள்ளானதனால் நாம் திரும்பவும் மீட்டு கொள்ளும்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரன் நமக்காக அவர் தந்தருளினார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வந்து தன் ஜீவனை கொடுத்து பாவத்திலிருந்து நம்மை மீட்டு கொள்ளும்படியாக கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி அந்த பாவத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டார். எனவே நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் பட்சத்திலே இருந்து நாம் வாழும்போது, சாட்சியாக வாழும்போது நாம் பாவத்திலிருந்து விடுபடுகிறோம். நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு கர்த்தர் நம் நித்திய ஜீவனை என்றும் வாழி நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இந்த உலகத்தில் அவர் நமக்காக பலியானார். அப்போ அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது யாரெல்லாம் குமாரனை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அவர்கள் எல்லாம் நித்திய ஜீவனை அடைவோம். அவை குமாரனை ஏற்றுக்கொள்ளாத, இயேசு கிறிஸ்துவாகிய குமாரனை ஏற்றுக்கொள்ளாதவர் நித்திய ஜீவன் இல்லாதவர். அப்போ கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் நித்திய ஜீவனையும் இந்த உலகத்தில் உயிர்ப்போடும் நாம் வாழ்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பொழுது நாம் ஜீவனோடு வாழ்ந்தாலும் இங்கே நாம் மரித்தவர்களாக இருக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்று நம்பி நாம் விசுவாசித்து அவரில் நடக்கும்போது கர்த்தர் நித்திய பாதை உனக்கு காண்பிப்பார், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார், உன்னோடு கூட இருந்து உன்னை உயர்த்தி அவர் பாதுகாப்பார். ஆமென்.